அனைவருக்கும் வணக்கம். நமது அன்னை விஜேஎஸ் மக்கள் நல அறக்கட்டளையின் சட்டத்துக்கு பூர்வமான தொழில் விழிப்புணர்வு. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வங்கி கணக்கு மூலமாக மோசடி. வங்கி கணக்கு எப்படி மோசடினா, இப்போ ஏதாவது ஒரு இல்லீகல் ஒர்க்கு பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட வந்து அக்கௌண்ட்டை வந்து வாடகை கேட்பாங்க. அதுவும் மெயினாக வறுமையில் உள்ளவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்ககிட்ட கேட்பாங்க. அப்போ அங்கே வந்து தங்களோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த நபருக்கு அங்கே கொடுக்கும்போது அதை வச்சு அங்கே வந்து பெரிய அளவில் ஒரு தவறான ஒரு இல்லீகல் ஒர்க்கை வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அதில் என்ன பிரச்சனை வரும்னா, நாளைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வரும்போது இல்லீகல் ஒர்க் பண்ணுறவங்க சிக்க மாட்டாங்க. இந்த நார்மலாக மாதம் மாதம் ஏதோ ஒரு தொகைக்கு ஆசைப்பட்டு அந்த வறுமையில் உள்ளவங்க சிக்கிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருந்துங்க. இதில் வந்து தெரியாமல் கூட சிக்கிறாதீங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் சிக்கிட்டீங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பும் நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ளணும். 100 கோடி ஏமாற்றினாலும் சரி, 50 கோடி ஏமாற்றினாலும் சரி, அதோட முழு பொறுப்பும் உங்களை தான் சேரும். ஏன்னா காரணம் ஏன்னா உங்கள் அக்கௌண்ட்டால் தான் அங்கே வந்து இந்த தப்பை பண்ணுறாங்க.